பல வருடங்களுக்கு பிறகு பர்துபாய் போயிருந்தேங்க. பர்துபாய் போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுச்சு மினி இந்தியாண்டே நம்ம சொல்லலாங்க. அந்த அளவுக்கு ஒரு எல்லா இந்தியன்ஸ் கம்ப்ளீட்டாக நம்ம பார்த்தேன்டாக்கா ராஜஸ்தான், குஜராத்து, நம்ம தமிழ்நாடு, கேரளா எல்லாம் மிக்ஸ் ஆன ஒரு கல்ச்சரோட பார்க்க முடிஞ்சுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டி நகர் இது மாதிரி ஏரியாவுக்கு போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கு. நீங்கள் இந்த ஏரியா பார்த்தா எந்த மாதிரி ஃபீலிங் வருது? இந்தியாவில் நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க, எந்த நாட்டில் இருக்கிறீங்களோ அந்த இது மாதிரியான ஃபீலிங் உங்களுக்கு வருதா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. நான் ஒரு வேலையை போயிருந்தேன். சரி அப்படியே காரை போட்டு நடந்து தான் போய் பார்ப்போன்னு பார்த்தா ஏர்லி மார்னிங்லேயே செம்ம ஒரு வைபாக இருந்துச்சு. அந்த ஏரியாவில் போய் பார்க்கும்போது கடைகள்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ஆளுக்க வந்துக்கிட்டு ஒரு பரபரப்பாக இருந்துச்சு. நீங்கள் துபாயில் இருந்தேன்டா, பர் துபாயில் இருந்தேன்டாக்கா இதனுடைய முக்கியமான சில அம்சங்களை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். அது போல் நான் கேள்விப்பட்டேன், தீபாவளி, பொங்கல் இது மாதிரி ஏதாச்சும் ஒரு இது வந்தாலே இந்த தெரு ஃபுல்லாகவே ரொம்ப ஃபெஸ்டிவலாகவே இருக்குன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆஹ் அதையும் நான் சில வீடியோக்கள்லையும் பார்த்துருக்கேன். சந்து பொந்து எந்த இடம் பார்த்தாலும் நம்ம ஆளுக்க தாங்க, வேற லெவல். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் Legendary Discovery சேனலை. அதுபோல் உங்களுக்கு பெர்ஃப்யூம் வேணும்னு சொன்னாக்கா ஆன்லைனில் ஃபாரஸ்ட் டாட் காமில் போயிட்டு நீங்கள் பெர்ஃப்யூம் வாங்கிக்கலாம். அப்படி உங்களுக்கு நேரில் வந்து செக் பண்ணுனாக்கா அபுதாபி மால் பக்கத்தில் இருக்குது, அங்கேயே வந்து பார்த்து டெஸ்ட் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you.